நேற்றைய தினம் மதுரையில அங்கு திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றாத காரணத்தினால் ஒருவர் செல்ஃப் இம்மலேட் பண்ணி கொண்டு உயிர் நீத்திருக்கிறார். இதுக்கு என்ன காரணம்? நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் ஒரு அரசாங்கமே செய்த தவறின் காரணமாக இன்றைக்கு அந்த இளைஞர் இறந்து போயிருக்கார். அதனால இது தற்கொலை இல்லை, கொலை. அதாவது நீதிமன்ற தீர்ப்பை ஒரு ஹிந்து விரோத தீய அரசு செயல்படுத்தாத காரணத்தால் இன்றைக்கு ஒரு குடும்பமானது இப்படி நடுத்தெருவில் விடப்பட்டிருக்கு. இன்னமும் இந்த ஹிந்து விரோத போக்கு, நாத்திகவாதம் எவ்வளவு உயிர்களை பறிகொள்ள போகிறது அப்படின்னு தெரியல. கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்தாலே 10 லட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த செல்ஃப் இம்மலேட் பண்ணி கொண்டு உயிர் நீத்த குடும்பத்துக்கு என்னன்னு இனி வர அறிவிக்கல. காரணம் என்ன? இந்த கொலைக்கே இந்த அரசாங்கம் தாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த கலெக்டரும் கமிஷனருமே தற்கொலைக்கு தூண்டிய குற்றத்திலே கைது செய்யப்பட வேண்டும்னு கேட்டுக்கிறேன். குற்றவாளிகள் ஒரு நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தலைன்னா அவங்க அரசாங்கத்துல வச்சிருக்கிறதே மக்கள் விரோத செயல் தானே. அதனால அந்த குடும்பத்திற்கு குறைந்தது 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும். ரெண்டாவது, அந்த கலெக்டர் அண்ட் கமிஷனர் நீதிமன்ற தீர்ப்பை ஸ்பாட்ல செயல்படுத்தப்பட வேண்டிய அந்த 2 பேர் தான். அந்த 2 அதிகாரியும் தான் இந்த தற்கொலைக்கு தூண்டியவர்கள். ஆகவே தற்கொலைக்கு தூண்டிய குற்றத்திற்காக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இனிமேலாவது இந்த கண்மூடி ஹிந்து விரோத கொள்கையை ஸ்டாலின் அரசு நிறுத்தி கொண்டு உடனடியாக அங்க திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதற்கு அரசாங்கம் தேவையான ஏற்பாடு செய்யணும். ஒன்னு யோசிக்கட்டும். Mister Stalin has got no good advices. ஏன்னா அன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்பின்படி 3 பேர் 10 CISF ஜவான்களோட போய் ஏத்தி இருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும்ல. ஏன்னா முஸ்லிம் சகோதரர் எல்லாரும் தெளிவா சொல்லியிருக்காங்க, நாங்க யாரும் அப்ஜெக்ட் பண்ணல. அப்போ அவர்கள் தரப்புல இருந்து அப்ஜெக்ஷனே இல்லை. 5 நிமிஷத்துல முடிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயத்த இவ்வளவு நாட்களுக்கு ஒரு உயிர் பலியாற அளவுக்கு நாம நடந்து கொண்டோமேன்னு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணும். இனிமேல் இந்த மாதிரியா சுத்தி இருக்கிற ஜால்ராக்களை நம்பி நாளைக்கு உங்க கட்சியே நாசமா போகுது. 26 தேர்தல்ல இந்த ஹிந்து விரோத தீய அரசு வரப்போறது இல்ல. ஆனா இனிமேலாவது அரசியல்ல இவர் ஹிந்து விரோதமா நடந்து கொள்ளாமல் உயிர்கள் பலியாவதற்கு காரணமாக இல்லாமல் திருந்தட்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அந்த முருகன் தான் அருள் புரியும்.
சார், இது மாதிரியான மக்கள் தவறான
நிச்சயமா தவறு. இது ஏற்கனவே நேற்றைய தினம் நான் என்னோட சோசியல் மீடியா பதிவுலையும் போட்டிருக்கேன். யாரும் இந்த மாதிரியான முடிவுக்கு, தற்கொலை என்பது எந்த பிரச்சனைக்கும் தீர்வு அல்ல. ஆகவே அது வருந்தத்தக்கது. ஒரு குடும்பம் இன்னைக்கு தவிக்க விடப்பட்டிருக்கிறது அரசின் முட்டாள்தனமான கண்மூடித்தனமான ஹிந்து விரோத கொள்கையால். அதை நாம கண்டிக்கணும். ஆனால் எந்த பிரச்சனையும் உயிரோடு இருந்து எதிர்கொள்வதுதான் சரியான தீர்வு அப்படின்னு நான் இளைஞர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீதிபதியோட சொல் வந்து இன்னும் செயல்படுத்தல.
அதான் சொல்றேனே, first let this government arrest the collector and commissioner. ஏன்னா அவர்கள் தான் ஸ்தானத்துல இருந்து இத செயல்படுத்தாத குற்றவாளிகள். நீதிமன்றத்தை அவமதித்த குற்றவாளி யாரு? Collector and commissioner. அவங்க முதல் அரெஸ்ட் பண்ணுங்க சார். இந்த கொலைக்கு தூண்டியதே, தற்கொலைக்கு தூண்டியதே அந்த ரெண்டு பேர் தான். அதனால நீதிமன்றம் சரியான தீர்ப்பு கொடுத்தது. ஏன்னா 1931 பிரிவி கவுன்சில் ஜட்ஜ்மெண்டின் படி, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நான் முழுசும் படிச்சவன். ஜட்ஜ்மெண்ட்ல தெளிவா சொல்லி இருக்கு, the structure claimed by Mohammedans, தர்கான்ற வார்த்தை கூட அதுல யூஸ் பண்ணல. The structure claimed by Mohammedans, அவங்களுக்கு 33 சென்ட் மட்டுமே உரிமை இருக்கு, மீதி entire hill belongs to the temple அப்படின்னு தீர்ப்பு இருக்கு. அதை மதிக்காம எங்க 50 மீட்டர் என்ன ஜஸ்டிஸ் ஜி.ஆர். சாமிநாதன் அவர்கள் நேர போய் இடத்தை பார்த்து அளந்து கிட்டத்தட்ட 200 அடி டிஸ்டன்ஸ் இருக்கு. நான் கேட்கிறேன், இந்த அரசாங்கம் தமிழக தொல்லியல் துறை அந்த கம்பம் என்னன்னு போய், ஏன்னா அதுக்கு முன்னாடி எம்பி கனிமொழி அவர்கள் அது சர்வே கல்லுன்னாங்க. இவங்க தகப்பனார் காலத்துல 8 அடி 10 அடி உயரத்துக்கு சர்வே கல்லு வச்சிருந்தாங்களோ என்னவோ, அது தெரியல எனக்கு. சர்வே கல்லுன்னாங்க, அதை போய் பாத்தீங்கல்ல, ஆராய்ச்சி பண்ணீங்களே, ஏன் தமிழக தொல்லியல் துறை அந்த தர்கான்னு சொல்ற ஸ்ட்ரக்சர் என்ன ஸ்ட்ரக்சர்னு ஏன் நீங்க ஆய்வு செய்யல? அதை பார்க்கணும்ல. அதை பற்றி பல கருத்துக்கள் வெளில வந்து கொண்டு இருக்கு. ஏன்னா அந்த தூணெல்லாம் கோவில் தூண்கள் மாதிரி இருக்கு அப்படின்னு வந்துகிட்டு இருக்கு. அதனால நான் என்ன சொல்றேன், நீங்க எப்படி ராமஜென்ம பூமியில அந்த மாஸ்க்னு கிளைம் பண்ண இடத்தை சுத்தி அகழ்வு ஆராய்ச்சி நடத்தி அவர்கள் கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் நீதிமன்ற தீர்ப்பு, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. இன்னைக்கு சுமூகமா அது செட்டில் ஆகி எம்பெருமான் ராமனுக்கு கோவில் கட்டப்பட்டிருக்கு. அப்படின்னா நீங்க இந்த கம்பத்தை மாத்திரம் எதுக்கு ஆய்வு பண்றீங்க? அதுவே தீய நோக்கம். The Stalin government is anti Hindu government, DMK government anti Hindu government. அதை தூக்கி எறிஞ்சாதான் தீர்வு. ஆனால் உடனடியா இதுக்கு பரிகாரமாவது ஸ்டாலின் அவர்கள் உடனடியா அதை செய்ய வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.
சார், அரசியல் இருக்கு சார். நீங்க நடிச்ச கந்தன் மலை வந்து அதே டைம்ல கொஞ்சம் சுப்பன் படத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ணிருக்கீங்க. இது சுப்பன் வந்து அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் அப்படிங்கிறதுனால இந்த படத்தோட ப்ரொமோஷன் பண்ணிருக்கீங்க.
இல்ல, நான் சொல்றேனே, கந்தனும் சுப்பனும் ரெண்டும் ஒண்ணுதான் என்ன. அதனால இந்த படம் வந்து அதனால கூட எனக்கு ஒரு பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்தது, அப்படி எடுத்துக்கலாம். நன்றி.
சார் ஒரே கேள்வி சார்.
முடிஞ்சாச்சு.
இல்ல, திராவிட தலைவர்கள் இந்த மாதிரி சினிமா மூலம் வந்து பப்ளிசிட்டி தருவாங்க. நீங்க பிஜேபி அவங்கள ஃபாலோ பண்றீங்களா? ஏன்னா
இங்க பாருங்க, நான் யாரையும் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஏன்னா என்னோட 7 வயசுல இருந்து, அதாவது 1964ல இருந்து ஒரே ஐடியாலஜில டிராவல் பண்றவன். அதனால நமக்கு கைடு ஐடியாலஜி ஏற்கனவே இருக்கு. ஆனால் இந்த சினிமா துறையும் மக்களுக்கு போறதுக்கான ஒரு மீடியம். அதனால நன்றி.
நன்றி, வணக்கம்.